நம்ம வீட்டில் இருக்கிற குலசாமி காட்டி கொடுக்குற 10 அறிகுறிகள்ங்க. நம்ம வீட்டில் சாமி இருக்கு, இருக்கிற சாமி எது மாதிரியான அறிகுறிகளை நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மையான நிகழ்வுகளை வச்சு அறிவோம் நண்பர்கள்ட்ட என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி வீட்டில் இருக்கு அப்படின்னா அந்த வீடு ஒரு ஆலயத்துக்கு சமம். ஒரு எல்லையில ஒரு தெய்வம் இருக்கு, அங்க வாசம் செய்யுது அப்படின்னா அது ஆலயத்துக்கு சமம். சரி, அப்படி இருக்கிற வீட்டில் எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நடக்க போறத, நடக்கிறத, நடந்து முடிஞ்சத அந்த வீட்டில் இருக்கிற உண்மையான மக்களுக்கு காட்டி கொடுக்கும். சரி, ஒண்ணு. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிற சாமி எது மாதிரியான பொருட்களை, உணவுகளை, தழுகைய விரும்பும் அப்படிங்கிறத அந்த சாமி காட்டி கொடுக்கும். எனக்கு பிடிச்சது இது அப்படின்னு உரிமையோட கேட்டு வாங்க. அந்த தெய்வம் விரும்புகிற சின்ன சின்ன விஷயம், ஒரு பெண் தெய்வமா இருக்கா, அந்த தெய்வம் விரும்புகிற ஒரு தோடு, ஒரு மூக்குத்தி, அந்த தெய்வம் விரும்பி அணிகிற கால் தண்டை, அந்த தெய்வம் விரும்பி அணிகிற பட்டு, இது போன்ற அந்த தெய்வத்துக்கு பிடிச்சத உரிமையோட அந்த வீட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டு வாங்க. சரி, இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி ஒரு ஆலயம் இருக்குமோ அந்த ஆலயத்துல எப்படி அந்த உயிரினங்களின் வருக, உயிரினங்களின் சவணம் இருக்குமோ அதே மாதிரி அதற்கு நிகராக வீட்டுல உயிரினங்களோட வருகையும் அதே சமயம் அந்த உயிரினங்களோட சவணங்களும் அந்த வீட்டுல கேட்டுக்கிட்டே இருக்கு. சரி, இது மூணு. நான்காவது என்ன அப்படின்னா, இந்த எல்லையில தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களை, எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கிற அந்த குணத்தையும், எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கிற அந்த வழிமுறைகளையும் அந்த தெய்வம் அந்த மக்களுக்கு, பாத்தியப்பட்ட மக்களுக்கு காட்டி கொடுக்கும். தெய்வம் அப்படின்னா ஒரு வீட்டில் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு ஆயிராது. அந்த தெய்வம் எதெல்லாம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும், எல்லா மக்களுடைய அந்த மனநிலைய எப்படி சரி செய்யணும், எல்லா மக்களையும் எப்படி ஒன்று சேர்க்கணும், எல்லா தெய்வங்களுக்கும் தேவையானதை எப்படி அந்த ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிற உத்திகளை அந்த வீட்டில் இருக்கிற பெருமக்களுக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, அஞ்சாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த அந்த வீட்டுல இருக்கிற சாமிக்கு பிடிக்காத நிகழ்வுகள் ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது ஒவ்வாமையா வெளிப்படுத்தி காட்டி கொடுத்துரும். இந்த எல்லையில இது போன்ற தவறான நிகழ்வுகள் நடக்குது, அசுத்தமான நபர்களின் வருகை இருக்கு, தவறான செயல்கள் நடக்குது, உண்மைக்கு நீதிக்கு நேர்மைக்கு எதிரான சத்தியத்துக்கு எதிரான ஒரு சில நடக்கக்கூடாத விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற படம் போட்டு காட்டி கொடுத்து அதை சரி பண்ணும். சரி, ஆறாவது என்ன? வீட்டுல இருக்கிற சாமி வேற எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, எந்த சாமி பரிபூரணமா அந்த வீட்டுல இருக்க மக்க மேல வந்துச்சோ அந்த சாமி அந்த மக்க மேல அனுதினமும் வரும். அந்த தேகத்தை அனுதினமும் தொட்டு வாசம் செய்யும். தொட்டு வாசம் செய்யறது மட்டுமல்லாம அந்த தேகத்தை வச்சு அந்த வீட்டை தேடி வர்ற மக்களுக்கு நல்லது செய்யும், நல்ல ஒரு அருள்வாக்க கொடுக்கும், நல்ல ஒரு ஆச்சார விபூதியை கொடுத்து வர்ற மக்களை சரி செய்து கொடுக்கிற ஒரு பெரும் காப்பகமா அந்த வீடு இருக்கும். சரிங்க, இது ஆறு. ஏழாவது என்ன அப்படின்னா, வலிகளை கொடுக்கும், வேதனைகளை கொடுக்கும், கண்ணீரை கொடுக்கும். நடக்க போற நிகழ்வுகளால படுற வேதனைகள் மக்களையும் சரி அந்த தெய்வங்களையும் சரி அந்த நிலைகளை வெளிப்படுத்தும். சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, என்னதான் நடந்தாலும் உறுதியான ஒரு மனநிலையையும் எதுக்கும் அச்சப்படாத ஒரு நேர்மையையும், இதெல்லாம் நடந்துருச்சு இதுக்கெல்லாம் நீ ஏன் கலங்கி நிக்கிற, இதை உடைச்சு நீ வெளியேறி வா அப்படிங்கிற தைரியத்தையும் தெம்பையும் திராணியையும் அந்த வீட்டுல இருக்க மக்களுக்கு கொடுக்கும். சரிங்க, எட்டாவது எது மாதிரியான அறிகுறிகள் நடக்கும் அப்படின்னா, அருளாளர் பெருமக்களும் அசரீரி வாக்குகளும் அதே சமயம் உண்மையான மக்களோட வருகைய, குழந்தைகளோட மகிழ்ச்சியையும் சிரிப்பையும், முதியோர்கள் சொல்லி கொடுக்கிற வித்தைகளையும் சாங்கியங்களையும் எல்லாத்தையும் பரிமாறுற ஒரு இருப்பிடமா அந்த வீடு இருக்கும். சரி, ஒன்பதாவது என்ன? என் வீட்டுல சாமி இருந்தா வீட்டுல தெரிகிற அறிகுறிகள். ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? வீட்டுல இருக்கிற மக்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த தெய்வமே வந்து வைத்தியம் செய்து அந்த மக்களை சரி பண்ணி கொடுக்கும். ஏத்தா கலங்கி நிக்கிறா, இந்தா இதுக்கு இதுதான் மருந்து, இதை செய்ய, இதுக்கு இதுதான் தீர்வு, இந்த இடத்துல இந்த ஒரு மருத்துவரை, இந்த ஒரு வைத்தியத்தை, இந்த ஒரு உணவை, இந்த ஒரு மூலிகைய, இந்த ஒரு பழங்களை இதை நீ எடு, அது உனக்கு சரியாயிரும் அப்படின்னு இருக்கிற எல்லா மக்களுக்கும் அந்த சாமி காட்டி கொடுக்கும், அவர்களுடைய உடல்நிலைய பாதுகாக்கும். சரி, பத்தாவது என்ன அறிகுறி? என் சாமி வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய தெய்வத்தை, வீட்டில் இருக்கும் தெய்வத்தை உணர முடியும். அந்த தெய்வம் இருக்கிறத, அந்த தெய்வம் வாசம் செய்யறத, அந்த தெய்வம் வீட்டுல நடக்கிறது, ஆடுறது, ஓடுறது, அந்த தெய்வத்தோட நிலை, அந்த தெய்வம் பேசுற அந்த அசரீரி வாக்கு, அந்த தெய்வத்தை முழுமையாக அந்த மக்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு நொடிக்கு நொடி, நாளுக்கு நாள் அந்த சாமி அந்த மக்கள்கிட்ட காட்டி கொடுக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை கொண்டு செலுத்துறதுங்கிறது சாதாரண காரியம் அல்ல. ஒரு சாமி நம்ம வீட்டுல இருக்கு, உண்மையான தெய்வம் இருக்கு அப்படின்னா அடி வயிற்றுல நெருப்ப கட்டின மாதிரி எதது எப்படி எப்படி இருக்கணுமோ அதது அப்படி எப்படி இருந்தா தான் தெய்வத்தை நாம கொண்டு செலுத்த முடியும். அப்படி நாம சரியா இல்லை அப்படின்னா ஒண்ணு தெய்வம் கோவ குறியா மாறி நிற்கும், தெய்வம் இருந்தாலும் வாய் கட்டி கை கட்டி கால் கட்டி நிற்கும், தெய்வம் அந்த எல்லையை விட்டு வெளியேறும். அதனால அறிவோம் அன்பர்கள், சாமியாடி வரும் மக்கள் யாரும் உங்க வீட்டுல கன்னி தெய்வம் இருக்கலாம், உங்க மேல வர்ற சாமி இருக்கலாம், நீங்க வணங்குற இஷ்ட தெய்வம் இருக்கலாம், நீங்க ஆயுதங்கள், நீங்க ஆபரணங்கள் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நீங்க வச்சு நீங்க வழிபட்டு வரலாம். ஆனா நாம எப்படி இருக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்ம தெய்வம் எந்த அளவு நம்ம கிட்ட துடிகொண்டு பேசுது அப்படிங்கிறது நிர்ணயமாகும். அதனால எந்த மக்கள் வீட்டுல தெய்வம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ நல்லா சுத்தமா வைங்க, நல்லா சக்திகரமா வைங்க, நல்ல பூஜைகளை உங்களால முடிஞ்ச வீட்டுல சமைக்கிற உணவை தெய்வத்துக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க. தான தர்மங்களை வீட்டுல வந்தவங்களை நல்லா மகிழ்ச்சியோட உங்களால இல்லைன்னு சொல்லாத அழகான ஒரு எண்ணங்களை உருவாக்கிக்கோங்க. அதே சமயம் அன்பாலையும் பண்பாலையும் பந்தத்தாலையும் பாசத்தாலையும் இருக்கிற உறவுகளை விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்க முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தளர்ந்து நிக்காம கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீர்களையும் நீங்க அதை அது எவ்வளவு அனுபவிச்சாலும் அந்த தெய்வத்தின் மேல பாரத்தை போட்டு இருக்கிற சாமி காத்து நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த தெய்வத்தை நீங்க வணங்கி நீங்க கொண்டு செலுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசன், உங்களுக்கு காவலன், உங்களுக்கு தாய், உங்களுக்கு தந்தை, உங்களுக்கு தமையன், உங்களுக்கு காவலன், உங்களுக்கு எல்லாமாக ஐவகை நிலங்களாக, நீராக, நெருப்பாக, அதே சமயம் ஆகாயமாக, காற்றாக, அதே சமயம் உங்களை பாதுகாக்கும் உயிரினமாக, உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும் மூலிகையாக, மருத்துவராக, மருத்துவச்சியாக, அனைத்து விதங்களிலும் அந்த வீட்டில் இருக்கும் மக்களை நீங்கள் வணங்கும் சாமி, உங்கள் எல்லையில் இருக்கும் சாமி காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.